ஓகே, மாடு வருவாங்க. மத்தல நடந்து வர தம்பிக்கிட்டு வாங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவரது விருமாண்டி காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஊசை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர் அபி அர்ஜுன் GP Udaya சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்பூவந்தி இளையராஜா எக்ஸ் கவுன்சிலர் அம்மா மக்கள் ஒன்றிய செயலாளர் சார்பாக 501, பழையூர் அபி அர்ஜுன் GP Udaya சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. இன்றைய வீரம் அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இரு நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவரது விருமாண்டி காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதியல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. இந்த காரைக்குடி பெரிய கருப்பர் ஐஎம்கே நண்பர் உள்ளர வாங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
அறிவிச்ச வல்லராஜனை மாட வாடி வாசல் கொடுத்துருங்கண்ணே. சிவகங்கை சீமை திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருதுகாலை வாடிவாசல் கொடுத்துருக்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக அஸ்விதன் சேர்வை சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
KR அழகு பாண்டியவருக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து துமிழேறி வந்த ஒற்றை காளையா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பள்ளையூர் அபி அர்ஜுன் ஜிபி உதயா சார்பாக 1001, மேல பூவந்தி இளையராஜா எக்ஸ் கவுன்சிலர் அம்மா மக்கள் ஒன்றிய செயலாளர் சார்பாக 501, அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக அஸ்ரீதன் சேர்வை சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற
சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவரது விருமாண்டி காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
வல்லபில்லி ஓட்டமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் சீட்டி அடியுங்கள்.
நாளைய வரலாறு. கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர் அபி அர்ஜுன் ஜிபி உதயா சார்பாக 1001, மேல பூவந்தி இளையராஜா எக்ஸ் கவுன்சிலர் அம்மா மக்கள் ஒன்றிய செயலாளர் சார்பாக 501, அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக ஸ்ரீதன் சேர்வை சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவரது விருமாண்டி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வடக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
காலங்கள் கடந்து விட்டன. நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர் அபி அர்ஜுன் ஜிபி உதயா சார்பாக 1001, மேலப்பூவந்தி இளையராஜா எக்ஸ் கவுன்சிலர் அம்மா மக்கள் ஒன்றிய செயலாளர் சார்பாக 501, அதிகரை வேங்கை சேர்வை சார்பாகவும் அஸ்ரீதன் சேர்வை சார்பாகவும் 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
நாளைய வரலாறு சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவரது விருமாண்டி காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் அருகாமையில் இருக்கின்ற கண்டுபட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை சீமை திருப்புவனம் முதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி பெரிய கருப்பர் துணையோடு IMK நண்பர்கள் டீம் அறிவிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, நான் உள்ளர வரல. உங்களுக்கு கடைசி 5 நிமிஷம், இந்த 5 நிமிஷத்துக்குள்ள உள்ளர வரலன்னா யார் முதல்ல ஒரு ஆளை வெற்றி அறிவிச்சுட்டுருவா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர் அபி அர்ஜுன் ஜிபி உதயா சார்பாக 1001, மேலப்பூ வந்து இளையராஜா எக்ஸ் கவுன்சிலர் அம்மா மக்கள் ஒன்றிய செயலாளர் சார்பாக 501, அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக அஸ்ரிதன் சேர்வை சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர், முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய கவுன்சிலர் முனியாண்டி தனரஞ்சிதம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருளீரலாயகளா, ஐயா வந்த வீரமா?
துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மீனியா, ஐயன் வளர்த்த காளையா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து எங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த பழையூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா? சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடப்பா.
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாச்சம்மை குரூப் சார்பாக வழக்கறிஞர் ரம்யா பாலாத்தேவர் டிரஸிங் டேபிள் வழங்க சிறப்பிக்கின்றார்கள். அரசனூர் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் சார்பாக வழக்கறிஞர் ரம்யா பாலாத்தேவர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ அடுத்த டீம் என்னாச்சு? காரைக்குடி.
காரைக்குடி என்னாச்சு? வாங்க உள்ள வாங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர் அபி அர்ஜுன் ஜிபி உதயா சார்பாக 1001, மேலப்பூவந்தி இளையராஜா எக்ஸ் கவுன்சிலர் அம்மா மக்கள் ஒன்றிய செயலர் சார்பாக 501, அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக அஸ்ரீதன் சேர்வை சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசுகளை நாட்டிட
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்றார் முன்னாள் அமைச்சர் பெருமகனார் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ஆவண்ணா தமிழரசி ரவிக்குமார் அவர்களையும், திருப்புவனம் பேரூராட்சி சேர்மன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட துணை செயலாளர் அருமையப்பா திரு தா சேங்கை மாறன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். வீரர்களே, மாட்டிட உரிமையாளர் கடைசி 4 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Kattikulam Amar brothers AG Bablu KFC சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்றார் முன்னாள் அமைச்சர் மானாமதுரை நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் மாநில மகளிரணி தொண்டரணி இணை செயலாளர் அருமையக்கா திருமதி யாவனா தமிழரசி ரவிக்குமார் அவர்களையும், பூவந்தி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பூவந்தி திருமதி விஜய ஆறுமுகம் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவர். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். அண்ணே மத்தால கொஞ்சம் ஓரமா வந்துங்க. அண்ணே இந்த முன்னால் நிக்கிறல உட்காருங்க தயவு செய்து. அண்ணே முன்னால் நிக்கிற அந்த பாப்பா தம்பி காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
வீரர்களின் ஊக்கம் அருந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து வாழ தம்பி, வாழ கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்கள். காளையா காளையர்களா? காளையா காளை. மாட்டு பள்ளி மாட்டு விட்டுருங்க. நடந்து.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு